பாக்கியா ஈஸ்வரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இப்போ எதுவுமே பேச வேண்டாம், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா, என்னால் தாங்க முடியல பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அத்தை நீங்கள் அழாதீங்க, உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா, அங்கே என்ன நடந்தது தெரியுமா? நான் கோபியை நம்பி தான் நான் போனேன், ஆனால் என்னை அவன் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே குழந்தை வந்து கரு கலைஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் காரணமாக இருப்பேனா பாக்கியா? நான் எதுவுமே பண்ணவே இல்லை பாக்கியா, நான் வந்து அவங்கள பிடிச்சி தள்ளிட்டேன் ராதிகாவுன்னு சொல்கிறாங்க. என்னால் தாங்கவே முடியல பாக்கியா, நான் எதுவுமே பண்ணலை பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ஈஸ்வரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், அந்த அளவுக்கு உங்களுக்கு கல் நெஞ்சு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என்னோட மருமக நீ என்னை புரிஞ்சுக்கிட்ட, ஆனால் என் புள்ள என்னை புரிஞ்சிக்கவே இல்லை பாக்கியா, என்னால் அதை தாங்கவே முடியல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக அழறாங்க. அப்போ ராமமூர்த்தி சொல்கிறாரு, நீ தான் சொன்ன என் பையன் என் பையன் என் பையனை எல்லாம் நல்லா பார்த்துப்பான்னு சொன்னேன், பாத்தியா அவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு பழி போட்டும் நான் அனுப்பிட்டான், அதுக்கு தான் அவன் கூட நம்பி போகாதன்னு நான் சொன்னேன், எங்கே நீ கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி பயங்கர கோவமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. சரி விடுங்க பாட்டி, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பயும் பயங்கரமாக ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியா வெளியே வராங்க. அப்போ கோபி அங்கே வராரு, வீட்டுக்குள்ளே வரலான்னு சொல்லிட்டு வாசலில் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் என்ன பாருங்கள், எதுக்காக நீங்கள் அத்தை மேலே பழி போட்டீங்க? அத்தை வந்துட்டு தள்ளி விட்டதை நீங்கள் பார்த்தீங்களா? அத்தை அப்படி பண்ணுறவங்களே கிடையாது, எதுக்காக நீங்கள் இப்படி அவங்க மனசு நோக்கிற மாதிரி கஷ்டப்படுத்தி அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பாக்கியா சொல்கிறாங்க. அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிற அளவு கூட நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? உங்களுக்கு புரியாதா? உங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் பண்ணுறவங்களே கிடையாது. இங்கே பாருங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு கோபி. உள்ளே போய் அம்மாவை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசலையே தயக்கமாக நின்றுட்டு இருக்காரு. இல்லை இப்போ பார்க்க வேணாம், கொஞ்சம் அப்புறமா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு.